ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி Ragavi Channelல அட்சய திருதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். akshayam என்றால் குறையாதது, வளர்ந்து கொண்டே இருப்பது, தேயாதது என்று பொருள். திருதியை என்றால் புண்ணியத்தை பெறுவது. இந்த ஆண்டு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு மூன்றாவதாக வரக்கூடிய திதியை தான் அட்சய திருதியை என்று கூறுவர். இது வளர்பிறையில் வரக்கூடியது. மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 4 மணிக்கு தொடங்கி மே சனிக்கிழமை மதியானம் 2:30 மணிக்கு முடிவடைகிறது. இந்த நாளில் நாம் அன்னதானம் செய்யலாம் மற்றும் மங்கள பொருட்களான உப்பு, மஞ்சள், சர்க்கரை, வெல்லம், மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். தங்கமும் வாங்கலாம், வெள்ளியும் வாங்கலாம். மற்றும் செய்யக்கூடாதவைகள்: கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. வீட்டில் இருள் சூழ்ந்து இருக்கக்கூடாது. முடிந்த அளவு மருந்து பொருட்களை வாங்காதீர்கள். கசப்பான பொருட்களை சமைக்காதீர்கள். கோபப்படக்கூடாது, சண்டையிடக்கூடாது. இந்த நாளில் சூரியன் சந்திரன் இருவரும் பலம் பெற்று சிறப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. வியாசர் சொல்ல விநாயக பெருமான் மகாபாரதத்தை எழுதிய நாள், பரசுராமர் அவதரித்த நாள், பிரம்மர் சிருஷ்டியை ஆரம்பித்த தினம் என்று கூறுவர். திரௌபதிக்கு akshaya பாத்திரம் கிடைத்த நாள், mahalakshmiக்கு thirumalஇன் திருமார்பில் இடம் கிடைத்த நாள், மங்கள மூர்த்தியான குரு பகவானுக்கு பொன்னன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அதனால்தான் அன்று தங்கம் வாங்குகின்றனர். இந்த நாளில் பூஜைக்குரிய நேரமாக காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பூஜை செய்யலாம். இந்த நேரத்தையே தங்கம் வாங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.